இன்றைக்கி பீட்சா சாஸ் செய்ய போகிறோம், சாஸ் செய்ய போகிறோம். இன்றைக்கி பீட்சா சாஸ் செய்ய போகிறோம். சாஸ் வந்து இனிப்பாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் வந்து இனிப்பு தக்காளி மூணும், கொஞ்சம் புளிப்பாக இருக்கும் இல்லைங்களா, அந்த தக்காளி நாலும் எடுத்திருக்கேன், ஏழு எடுத்திருக்கேன் நான். நல்லா இந்த காம்பு வந்து நல்லா ரவுண்டாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, ஒன்று ஒன்று அந்த மாதிரி. அதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். பாருங்கள், மூணு வந்து நார்மல் வந்து மிளகாய் எடுத்திருக்கேன், நீல வாக்கில் இருக்கிற மிளகாய். இது நீங்கள் வந்து காஷ்மீரி மிளகாய் இருந்தால் அது வந்து நாலு எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் கொஞ்சம் வந்து காஷ்மீரி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன் கலருக்காக, காரத்துக்காக இந்த இந்த மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாய் இருந்ததுன்னா நாலாக எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஒரு அரை வெங்காயம், பெரிய வெங்காயம் அப்படியே போட்டு நல்லா தண்ணி வேக வச்சிடலாங்க. நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன் ஃபுல்லாக. பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துட்டுது. இதை அப்படியே வேறு இதில் மாற்றிக்கலாம். மிளகாய் எடுத்து நல்லா தோல் இதில் இருக்க விதை தோல்லாம் எடுத்துடுறோம். நல்லா இந்த உள்ளே இருக்கிற இந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்துடலாம். அப்படியே தக்காளியும் வந்து தோல் நல்லா உரித்து எடுத்துருவோம். உரித்து எடுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, தோல் இப்படி எல்லாம் எடுத்துடணும். தனித்தனியாக எடுத்துட்டு நல்லா போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்படி அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். கொர கொரன்னு இருக்கணும், ஸ்ட்ரெச்சர் இப்படி இருக்கணும் இந்த மாதிரி, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அடுப்பில் பேன் வச்சு எண்ணெய் போட்டுக்கலாம். பூண்டு நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ வந்து சாஸ் இதில் வந்து அப்படியே போட்டுடலாம்.
இப்போ சாஸுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். சாஸுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். பிளாக் பெப்பர் கொஞ்சம் போட்டுப்போம் டேஸ்ட்டுக்காக. கலருக்காக வந்து காஷ்மீரி மிளகாய் பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கொஞ்சம் புளிப்புக்காக தக்காளி சாஸ் போட்டுக்கலாம் கொஞ்சமாக. சாஸ் நல்லா ரெடி ஆகிட்டு இப்போ வந்து சர்க்கரை ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். சீசனிங் போட்டுக்கலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சாஸு. பாருங்கள், பீஸா சாஸ் ரெடி. அப்படியே வேறு அப்படியே ரூம் டெம்பரேச்சர் வரச்ச வேறு கண்ணாடி பவுலில் மாற்றி வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது பீஸா சாஸ். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும் சீசனிங்லாம் போட்டு இருக்கிறதுனால. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.